விருச்சிக ராசி நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிட சதா. மார்கழி மாதம் 4ஆம் நாள் புதன்கிழமை 20-12-2023 அன்று மாலை 5:23 செவ்வாய் பகவானின் அவிட்ட நட்சத்திரம் 2ஆம் பாதம் மகர ராசியிலிருந்து அவிட்ட நட்சத்திரம் 3ஆம் பாதம் கும்பராசியில் சனி பகவான் பெயர்ச்சியாகி அமர்ந்த நிகழ்வினால் விருச்சக ராசிக்காரர்களுக்கு நடைபெறப் போகும் நன்மையான பலன்கள் என்ன என்பதை பற்றி இந்த பதிவில் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. காலபுருஷனுக்கு 11ஆம் இடத்தில் லாபஸ்தானத்திற்கும் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடம் சுகஸ்தானத்தில் சனி பகவானின் சொந்த வீடான கும்பராசியில் அமர்ந்துள்ளார். ராகு பகவான் 5ஆம் இடம் மீனத்திலும், கேது பகவான் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடம் கன்னி லாபஸ்தானத்திலும், உங்கள் ராசிக்கு 2ஆம் இட தனவாக்கு குடும்பாதிபதி குரு பகவான் 6ஆம் இடமான மேசத்திலும் அமர்ந்துள்ளார்கள். தற்போது விருச்சக ராசிக்காரர்களுக்கு அர்த்தாஷ்டம சனி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இருக்கட்டும், இந்த சனி பெயர்ச்சியால் விருச்சக ராசிக்காரர்களுக்கு நடைபெறும் நல்ல பலன்களை மட்டும் சொல்லிவிடுவோம். சொல்லப்படுகின்ற விஷயங்கள் பலன்கள் ஒருவரை சந்தோஷப்படுத்துவதற்காக சொல்லப்படுகின்ற விஷயங்கள் இல்லை. கோச்சார கிரகங்கள் பலன்களின் உண்மை நிலவரம் மட்டுமே இங்கு சொல்லப்படுகின்றது. அதில் முதல் பாயிண்ட், இதுவரை விருச்சக ராசிக்காரர்களில் சிலருக்கு சொந்தமாக இடம் வாங்க வேண்டும், சொந்தமாக வீடு கட்ட வேண்டும், வாடகை வீட்டு பிழைப்பே வேண்டாம் என்று நினைப்பவர்களுக்கு உங்களின் நினைப்புகள் எல்லாம் அதற்கான முயற்சிகள் நடந்து ஈடேறும். தாராளமாக தைரியமாக இடம் வீடு கட்டும் முயற்சிகளில் இறங்குங்கள். அதற்கான காலகட்டம் இதுவேயாகும். வரும் வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பணிகள் துரிதமாக வேகமாக செயல்படாவிட்டாலும் மெதுவாக நடந்து நன்மையில் முடியும். இரண்டாவது பாயிண்ட், அசையா சொத்துக்கள் வாங்க நினைப்பவர்களுக்கு இது ஒரு ஏற்ற காலம். இடம் பூமி வாங்க நினைப்பவர்கள் வாங்கலாம். உங்கள் ராசி அதிபதியும் பூமிகாரகனான செவ்வாய் பகவான் பங்குனி மாதம் 1ஆம் தேதி வரை, அதாவது மார்ச் மாதம் 14ஆம் தேதி வரை செவ்வாய் அதற்கு சாதகமான சூழ்நிலையிலேயே இருப்பார். அதனால் இந்த காலகட்டங்களில் இடம் பூமி வாங்க நினைப்பவர்கள் தாராளமாக வாங்கலாம். மூன்றாவது பாயிண்ட், தரமான கல்வி தகுதியில் உள்ள விருச்சிக ராசி நண்பர்கள் அனைவருக்கும் அதற்கு ஏற்றபடியான தகுந்தபடியான கௌரவமிக்க வேலைகள் பதவிகள் கிடைக்கும். அதற்கான முயற்சிகளை இந்த காலகட்டத்தில் மேற்கொண்டால் நன்மையான பலன்களே கிடைக்கும். கண்டிப்பாக வேலைவாய்ப்பு கிடைக்கும். நாலாவது பாயிண்ட், புதிய வண்டி வாகனங்கள் வாங்க நினைக்கிறீர்களா? தாராளமாக வாங்கலாம், கைகூடும். அதற்காக 4ஆம் இடத்து அதிபதி 4இல் ஆட்சி பெற்று பலமாக இருக்கின்றார். கண்டிப்பாக அந்த முயற்சிகள் கைகூடும். ஐந்தாவது பாயிண்ட், தாயாரின் உடல்நிலையில் கவனம் செலுத்துங்கள். அவர்களின் ஆரோக்கியம் சீர்படும். அர்த்தாஷ்டம சனியை பொறுத்தமட்டில் உடல்நிலை ஆரோக்கியங்களில் கவனம் செலுத்த சொல்லும் தவிர வேற உபாதைகளை நமக்கு கொடுப்பது இல்லை. ஆறாவது பாயிண்ட், புதிய தொழில் தொடங்குபவர்கள் அதிகமான முதலீடு செய்ய வேண்டாம். அதற்கான காலகட்டம் இது இல்லை. இருக்கின்ற இப்போது செய்து கொண்டிருக்கின்ற தொழிலை கண்ணும் கருத்துமாக செய்தால் அதுவே போதும், போதுமான லாபம் பெறலாம். ஏழாவது பாயிண்ட், சங்கீதம் கலை பயின்றவர்களுக்கு உங்களின் திறமை வெளியிட நல்லதொரு மேடை உங்களை வரவேற்கும். வரும் வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எட்டாவது பாயிண்ட், ஐந்தாம் இடத்தில் உள்ள ராகுவால் விருச்சிக ராசி இளைஞர்களுக்கும் காதல் வாய்ப்பு ஏற்படும். சிலருக்கு பிறர் இனத்தவர்கள் மேல் ஏற்பட்ட காதல் வெற்றி பெறக்கூடும். ஒன்பதாவது பாயிண்ட், தூரதேச வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பயணங்கள் மூலம் நல்ல வாய்ப்புகள் நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். பத்தாவது பாயிண்ட், உங்களோடு பகைமையில் இருந்தவர்கள், இதுவரை பகைமையில் இருந்தவர்கள் உங்களிடம் நட்பு பாராட்டுவார்கள். இருந்தாலும் அவர்களிடம் கவனமுடன் இருங்கள். காரணம், தனம் வாக்கு குடும்பாதிபதி குரு பகவான் ராசிக்கு ஆறாம் இடத்தில் பகைஸ்தானத்தில் உள்ளார். இதனால் மற்றவர்கள் மூலம் குடும்பத்தில் பிரச்சனைகள் வரலாம். அப்படியே வந்தாலும் தீர்க்கும் சமயோஜித புத்தி உங்களுக்கும் கொடுப்பார். 11வது பாயிண்ட், மேசத்திற்கு அதாவது மே மாதம் குரு பகவான் ராசிக்கு ஏழாம் இடத்திற்கு வருவதால், மேசத்திலிருந்து ஏழாம் இடத்திற்கு வருவதால் திருமணத்திற்கு முயற்சி செய்பவர்களின் எண்ணங்கள் ஈடேறும். இல்லத்தில் மங்கள நிகழ்வுகள் ஏற்படும். நல்ல கலத்திரம் அமைய பெறுவீர்கள். குடும்ப உறவில் மூத்த அண்ணன் வழியில் அவர்களின் உடல்நிலையில் கவனம் தேவை. தற்போது 1 முதல் 12ஆம் வகுப்பு வரை கல்வி பயிலும் விருச்சிக ராசி மாணவர்களுக்கு சனி பகவானால் படிப்பில் மந்தநிலை ஏற்படும். அதை போக்க பெற்றோர்கள் உங்களின் பிள்ளைகளை கவனமுடன் பார்த்து கல்வியில் நாட்டம் செலுத்த வையுங்கள். சிறப்பான முன்னேற்றம் ஏற்படும். அர்த்தாஷ்டம சனியில் உள்ள நீங்கள் ஒரு 9 சனிக்கிழமை வாரங்களுக்கு சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருப்பவர்கள் செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானை வழிபடுங்கள். அழகிய மழலை நிச்சயம் கிடைக்கும். ஒரு முறை வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு சென்று வழிபட்டு வாருங்கள். அனைத்தும் நன்மையாகவே நடைபெறும். நன்றி, வணக்கம்.